முக்கிய செய்தி, தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகள் பதவிக்காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீடித்ததை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. நடிகர் சங்க தலைவர் nassar, பொதுச் செயலாளர் vishal, பொருளாளர் karthi ஜூன் நான்காம் தேதிக்குள் பதில் அளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தற்போதைய நிர்வாகிகளின் பதவி காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செல்லாது என்று அறிவித்து உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து தேர்தல் நடத்த உத்தரவிடக் கோரி chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்க சட்ட திட்டத்தின்படி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் தலைவராக நடிகர் nassar, பொதுச் செயலராக நடிகர் vishal மற்றும் பொருளாளராக நடிகர் karthi, துணைத் தலைவர்களாக பூச்சி முருகன் மற்றும் நடிகர் கருணாஸ் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த மார்ச் மாதத்துடன் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் நடிகர் சங்கத்திற்கு புதிய கட்டிடம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறி நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவி காலத்தை மீண்டும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டித்து தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை செல்லாது என்றும் சட்டவிரோதமானது என்றும் அறிவிக்க கோரி நம்பிராஜன் என்ற உறுப்பினர் chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த பொதுக்குழு கூட்டத்திற்கான அழைப்பிதழில் நிர்வாகிகளின் பதவி காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பது குறித்த எந்த ஒரு குறிப்பும் இடம்பெறவில்லை என்றும் நடிகர் சங்க கட்டிட பணிகளை சுட்டிக்காட்டி பதவி காலத்தை நீட்டிக்க முடியாது என்றும் புதிய நிர்வாகிகள் கட்டுமான பணிகளை தொடர்வார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் பதவி காலத்தை நீட்டித்தது நீட்டித்தது சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கும் தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டத்திற்கும் விரோதமானது எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாகிகளின் பதவி காலத்தை நீட்டித்து நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். மேலும் உயர்நீதிமன்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து தேர்தல் நடத்த உத்தரவிட வேண்டும். தேர்தல் நடத்தும் வரை தற்போதைய நிர்வாக குழு மற்றும் செயற்குழு உள்ளிட்ட நிர்வாகிகள் எந்த ஒரு முடிவும் எடுக்க தடை விதிக்க வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு, தென்னிந்திய நடிகர் சங்கம், அதன் தலைவர் nassar, பொதுச் செயலாளர் vishal, பொருளாளர் karthi ஆகியோர் வருகிற ஜூன் நான்காம் தேதிக்குள் இந்த மனுவிற்கு பதிலளிக்கும்படி உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.